வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Vijay அவர்களுடைய தொண்டர்கள் இல்ல ரசிகர்கள் எப்படி வேணாலும் அதை சொல்லிக்கலாம். அந்த வகையில அவருடைய கூட்டத்துக்கு வரக்கூடிய அந்த கூட்டமே வந்து ஒரு தற்குறி கூட்டம். அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அரசியலே தெரியாது, ஃபுல்லா இளைஞர்களா இருக்கான், மரத்து மேல ஏறுறான், வீடு மேல ஏறுறான், இந்த மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அறிவே இல்லை இவங்கள, அறிவோட இருந்திருந்தா ஏன் கரூர் சம்பவம் மாதிரிலாம் நடக்குது, மக்களுக்கு அறிவு இருந்திருக்கணும், அப்பனா கரூர் சம்பவம்லாம் நடந்திருக்காது, இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து நம்ம நிறைய பாக்குறோம். ஆனா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? கூட்ட மக்களை வந்து அறிவில்லைன்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல இளைஞர்கள், அவன் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல் தெரிஞ்சுக்க வராங்க, அரசியல் என்னன்னு பார்க்க வராங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் தான். அந்த வகையில Vijay பத்தி அட்ராக்ட் ஆகி போறாங்க. ஸோ அதை நெறிமுறைப்படுத்தணுமா இல்ல அது சரிதானா, அப்படி பல கேள்விகள் இருக்கு. ஆனா அப்படி வரக்கூடிய கூட்டத்தை தற்கூரின்னு அட்ரஸ் பண்றது, இதை பத்தி உங்க பார்வை என்ன சார்?
அதாவது இது வன்மையாக கண்டிக்கிற விஷயந்தான். ஒரு மாணவ பருவம், ஒரு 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 குழந்தையாக பிறந்து அவன் இந்த சமூகத்தில் வளர்றான், ஸ்கூல்ஸில் படிக்கிறான், காலேஜுக்கு போகிறான். இப்படி போகும்போது சமூகம்தான் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குது. ஒரு மனிதன் வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்தாலும் சரி, பொறுப்போடு இருந்தாலும் சரி, அதை எங்கேருந்து கற்றுக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா சமூகத்திலிருந்து தான் கற்றுக்கிறான். இப்போ சமூகத்தில் எது பெரும்பாலும் இருக்கோ அதுதான் வந்து மனிதனுடைய சிந்தனையாகவும் இருக்க முடியும். அதுதான் வந்து நம்ம, அதாவது நம்மளை வளர்க்குறதே சமூகம்தான். அப்போ இந்த சமூகத்துக்கு தான் ஒரு மனிதனோட வளர்ச்சியில் அதிகபட்சமான பொறுப்பு இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அந்த சமூகத்தில் ஒரு மனிதன் நல்லவனாக வளர்வதற்கு, அதை பகுத்து பார்க்கின்ற அறிவோடு வளர்வதற்கு, சினிமா நடிகரையும் அரசியல்வாதியும் பிரித்து பார்க்கின்ற அந்த பகுத்தறிவோடு வளர்வதற்கு வந்து சமூகம்தான் பொறுப்பு, தனி மனிதன் பொறுப்புன்னு சொல்ல முடியாது. அப்படின்றத நம்ம பார்க்கணுங்க. நீங்கள் ஒன்றும் வேணாம், இன்றைக்கி கல்லூரிகளில் ஒரு காலத்தில் மாணவர் தலைவர் இருப்பார், பள்ளிக்கூடங்கள்லேயே பீப்புள் லீடர்னு ஒருத்தர் இருப்பார், கல்லூரிகளில் மாணவர் தலைவர் இருப்பார், எலெக்ஷன்ஸ் இருக்கும், அதில் வந்து ஓட் போடுவாங்க. ஓட் போட்டு மாணவர் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். மாணவர்களோட கோரிக்கைகளை வந்து நிர்வாகத்திட்ட பேசுவார், பண்ணுவார். மாணவர்களோட கௌரவம், அந்த ஒரு டிக்னிட்டிலாம் வந்து பாதுகாக்கப்பட்டுருந்துச்சு. அன்றைக்கி
நான் ஸ்டூடெண்ட் ஹெட், நான் சொல்றதையும் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற
கன்சிடர் பண்ணணுன்றது அவனுக்கு ஒரு சுயமரியாதை, அவனுக்கு ஒரு கௌரவம். அப்போ அவன் டிமாண்ட்ஸை கொண்டு போய் வந்து கல்லூரியில் சொல்லுவது. அப்போ மாணவர்கள் தலைவர் இருக்காங்க, மாணவர்கள் அமைப்பாக இருக்காங்கன்ற போது கல்லூரி நிர்வாகமும் சரி அரசாங்கமும் சரி ஒரு எச்சரிக்கையோட பசங்கள்கிட்ட வந்து வச்சுக்கூடாது, கரெக்டாக பழகணும், கரெக்டாக பேசணுன்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்போ ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு அமைப்பாக திரட்டப்பட்ட அளவுக்கு மாணவர்கள் ஒரு கட்டத்தில் வந்து இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து சிறுக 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 ஒழிக்கப்பட்டுருச்சு இன்னைக்கு. அது அது ரொம்ப ரேர் அண்ட் ரேராக இருக்குது.
ஒரு சில கல்லூரிகள்ல மட்டும்தான் அது பார்க்க முடியுது. ஆமா.
அது கூட எப்படின்னா நிர்வாகத்தோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறான் அதெல்லாம் கூட. அப்போ ஏன் ஒழிக்கப்பட்டுருச்சு அப்படின்றது ஒரு முக்கியமான, அப்படி ஒழிக்கப்பட்டதன் விளைவு வந்து அதுதான் வந்து முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன். இப்போ மாணவர்கள் தேர்தல் நடத்துறதில்ல, மாணவர்கள் அமைப்பாக இருப்பதற்கு வந்து யாரும் விரும்புறதில்லை. இன்னும் நீங்கள் கூடுதலாக போனோம்னா மாணவர்கள் அரசியல் தெரிஞ்சிக்கூடாதுன்னு வெளிப்படையாக பேசுகிறான்.
உனக்கு எதுக்கு இப்போ அரசியல் படிக்கிற போது அப்படின்ற வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. மொத்த சமூகத்திலும் அப்படி ஒரு கருத்து இருக்குது.
நம்ம ஏதாவது கருத்து வச்சா கூட இதெல்லாம் இப்ப பேசாத, நீ பேசுறது பேசுற.
இப்போ எதுக்கு பேசுகிற, நீ படிக்கிற வேலையை பார்ப்பா, அரசியல் உனக்கு எதுக்கு?
ஆமா.
அப்போ சின்ன வயசுலேயே அரசியல் என்பது நமக்கு தேவையற்றது. இன்னொரு நிறைய பழமொழிகள்லாம் கூட இருக்கும், நம்மளுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, நம்ம வேலை செஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம் அப்படிலாம் கிடையாது தம்பி. நீ வேலை செஞ்சு சாப்பிட்றதுலேயே அரசியல் இருக்குது. அரசியல் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. நீ சாப்பிட்றதுல இருக்குது, நீ வேலை செய்கிறதுல இருக்குது, நீ போட்டிருக்க துணிமணியில் இருக்குது, உன்னோட வாழ்க்கை முறையிலே அரசியல் இருக்குது. அப்போ அப்படி ஒரு அரசியலை தெரிந்து கொள்வதற்கு என்ன வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு? அப்போ இன்னைக்கு திமுகவை சார்ந்தவங்களும் ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களும் இந்த படித்த அறிவாளிகளும் அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய அறிவாளிகளும் மாணவர்களை வந்து அணில் குஞ்சுன்னு பேசுறது, இன்னொரு பக்கம் வந்து தற்கூரிகள் பேசுறது வந்து அவர்கள் தான் தற்கூரி. மாணவர்கள் இப்படி வந்து வளர்வதற்கு இப்படி ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்கி வச்சிருக்குமேன்னு நம்ம வருத்தப்படணும்.
ம்.
எதிர்கால தூண்கள், எதிர்கால சந்ததி, எதிர்காலத்தின் ஒரு ஒரு சமுதாயத்தை படைக்கக்கூடிய சக்திகள்ன்றவங்க எவ்வளவு மோசமாக இருக்குன்றது ஒரு வருந்தத்தக்க காரணம். அதுக்கு முழு காரணம் அவங்க கிடையாதுங்க, மாணவர்கள் கிடையாதுங்க, சமூகம் தாங்க பொறுப்பேற்கணும். இது சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் நீங்கள் தான். இப்போ திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள் தான் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து உங்கள் ஆட்சி அதிகாரம் தான் இருந்திருக்கு நீண்ட காலமாக இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த தலைமுறையெல்லாம் எங்கே வளர்ந்தவன்?
இந்த ஆட்சி இன்னும் அடிக்கல தான்.
உங்கள் ஆட்சி காலகட்டத்தில் இன்னும் திமுக இருந்திருக்கணும், அண்ணா திமுக இருந்திருக்கணும், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, ஸ்டாலின் வரைக்கும் இருந்திருக்கீங்க. உங்கள் ஆட்சி காலகட்டத்தில் தான் இந்த தலைமுறை வளர்ந்துருக்கு. 20 வயசு 22 வயசு தலைமுறைன்றது ரொம்ப ஷார்ட் பீரியட் தானே. இந்த 22 25 வயசு தலைமுறைக்கு நீங்கள் என்ன வந்து அரசியலுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க? அரசியல் இல்லாமல் ஒழிச்சிருக்கீங்க நீங்கள்.
ம்.
அப்போ அரசியல் இல்லாமல் ஒழிக்கப்பட்டதன் விளைவாக அது மட்டும் செய்யலை, நடிகர்களையும் இது போன்ற நபர்களை வந்து அவங்கள ஹீரோவாக ஆக்கி காமிச்சதுல உங்களுக்கு பங்கு இருக்குல்ல.
ம். எப்படி சொல்றீங்க சார்? திரை சினிமாவுல
ஏங்க நீங்கள் கருணாநிதி எடுத்துங்க, ஜெயலலிதா எடுத்துங்க, எல்லாரும் நடிகருக்கு வந்து விழா நடத்துனாங்களா இல்லையா? நடிகர்கள் தான் அந்த சமூகத்தின் முக்கியமான அங்கம். அவங்க இல்லாட்டி சமூகமே இயங்காதுன்ற அளவுக்கு நீங்கள் வந்து நடிகர்களுக்கு விழா நடத்துனீங்களா இல்லையா? விருது கொடுத்தீங்களா இல்லையா? என்னத்துக்கு கொடுக்குறீங்க நடிகர்களுக்கு அவ்வளவு? இப்போ நடிகர்களை வந்து ஒரு ஹீரோவாக, அதான் நிஜம்
ஆனா இப்போ ஒரு ஆர்ட் ஃபார்ம் மூலமாக ஒரு விஷயத்த நம்ம வந்து டெலிவர் பண்றப்போ அது ஒரு எமோஷனை ட்ரிகர் பண்ணும், போய் ஈஸியா சேருன்றப்போ அந்த ஆர்ட் ஃபார்முக்கான ஒரு பவர் அப்படின்றது இருக்கு இல்லையா சார்? அப்போ அதை பண்ணக்கூடியவர்களுக்குன்ற அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு பவர் அவங்களுக்கு இருக்குன்றது தானே அதுக்கு பொருள் இருக்கு.
கரெக்டு. ஆர்ட் ஃபார்ம் வந்து அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் மக்கள் மத்தியில்ன்றது 100% கரெக்டு. ஆனால் என்ன ஆர்ட் ஃபார்மில் வருதுன்றதான பிரச்சனை. ஆர்ட் ஃபார்மில் என்ன வருது? இப்போ Vijay யோட ஆர்ட் ஃபார்ம் என்ன சொல்லுங்க எனக்கு. அதெல்லாம் அவர் ஹீரோயிசம் தான்.
தனி மனித வழி ஹீரோயிசம் மாதிரி தான்.
50 பேர் அடிப்பார், 100 பேர் அடிப்பார், திடீர்னு என்ன வேணாலும் செய்வார் அவர். மனிதனால் சிந்தித்து பார்க்க முடியாது, நினச்சி பார்க்க முடியாத காரியம் செய்கிறவர் தான். அப்படிப்பட்ட ஹீரோ தான் அவர். அவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோன்னு சொல்கிறான் இல்லையா? இப்போ வெற்றிமாறன் இருக்காரு, இவர் நம்ம மாரி இருக்கு, செல்வராஜ் இருக்காரு.
மாறி செல்வராஜ்.
அவங்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து சமூக பிரச்சனை எடுத்து ஒரு ஆர்ட் ஃபார்மில் சொல்கிறாங்க.
சரிங்களா? அப்படி சமூக பிரச்சனை எடுத்து சொல்லக்கூடிய ஆர்ட் ஃபார்மில் நடிச்சிருக்காரா Vijay? Vijay யோட ஆர்ட் ஃபார்ம் என்ன, கோர் என்ன? அவரோட கோர் வந்து அவர் வந்து ஆக்ஷன் ஹீரோ, அவ்வளோதான். அதானே, ஒரு கையை தூக்குனா சிரிப்பான், அப்படிதானங்க. காலர் எப்படின்னா வந்து கை தட்டுவான். என்ன இருக்குதுல்ல, அவரை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரேமில் காமிச்சா கை தட்டுவான். இப்படிப்பட்ட ஹீரோ அவர். அவர் சமூகத்துக்கு நல்ல கருத்தை சொல்லக்கூடிய ஹீரோவா, அதில் தான் அவர் வந்து பிரபலமானாரான்னு கிடையாது. அவர் வந்து ஒரு ஹீரோயிசமான ஹீரோ அவர். ஆனால் அப்படி வந்து ஹீரோயிசமாக பார்த்துட்டு வளர்ந்த அதுதான் வந்து இன்னைக்கு வந்து பெரும்பகுதி சமூகத்தை ஆக்கிரமிச்சிருக்குங்க. சாதாரண விஷயம் கிடையாது உங்களுக்கு. அது இன்னொன்று சொல்ல வந்துட்டேன் நான். நீங்கள் இன்றைக்கி கல்லூரிகள், இன்றைக்கி பொறியியல் கல்லூரிகள், பணம் கட்டி படிக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளும் ஒரு ஃபெஸ்டிவல் வச்சாலோ இல்லை ஒரு ஆனுவல் டே வச்சாலோ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நடிகர்களை கூட்டி கொண்டு தான் நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. நடிகர்கள் தான் உங்களோட ஃபங்க்ஷனில் பேசுகிறாங்க. ஏன் ஒரு கல்வி நிறுவனத்தில் கல்வி சம்பந்தமாக இல்லை அறிவு சம்பந்தமாக இல்லை மிகப்பெரிய எழுத்தாளர்களோ யாரோ ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் சொல்கிறீங்களா? அங்கேயாவது வந்து அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்பு செய்கிறீங்களா? கிடையாதுங்க. Vijay எடுத்துக்கங்க, நீங்கள் வந்து Vijay சேதுபதி இது போன்ற நடிகர்கள், பிரபலமான நடிகர்கள் தான் நீ கூட்டு போய் வச்சு நீ ஃபங்க்ஷன் பண்ணுற, நீ பசங்களை உட்கார வச்சு விசில் அடிக்க விடுற, ஒரு அரசியல் கட்சி தலைவரை கூட்டு போய் அரசியல் சொல்லி தந்துருக்கியா, நீ பேசுறீங்களா நீங்கள்? அப்போ இதெல்லாம் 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 சமூகம் உருவாக்கிய காரணி தானே. இப்போ சமூகம் தானே.
சமூகம் தான் வந்து Vijay உடைய கூட்டத்தை உருவாக்கி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், Vijay யையும் உருவாக்குனது சமூகம் தான். அந்த Vijay யை வந்து ரசிச்சு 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 அதை கற்பனையில் ஏற்றிக்கிட்டு ஏற்றிக்கிட்டு ஏற்றிட்டு நிஜமே அதான் நினச்சிட்டு இருக்கிற அளவுக்கு இந்த இளைஞர்கள் உருவாயிருக்காங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு.
இப்ப Vijay வந்து வராரு. இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மேல இருக்கக்கூடிய அதிருப்தியில ஒரு புது வரவை வந்து மக்கள் வந்து நல்லது செய்யறாங்க, செய்ய வருவாருன்ற நம்புறாங்க. சோ அப்போ அவருக்கான அந்த ஒரு வரவேற்புன்றது இருக்கதானே செய்யும். இப்போ அவரு சினிமா நபராவே இல்லைனாலும் மக்கள் மத்தியில ஒரு விருப்பமான ஒரு நபரா இருக்கிறாரு. ஆனா அவர் வராருன்றது மக்கள் மத்தியில ஆட்டோமேட்டிக்கா ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்ணும் இல்லையா சார்? அதை நம்ம எப்படி தவிர்க்க முடியும்?
கரெக்டு. புதுசாக ஒரு நபர் தேவைன்னு மக்கள் இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக இந்த இளைஞர்கள், இப்போ Vijay பின்னால் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம், மாணவர்கள் கூட்டம்ன்றது அப்படி அப்படி பார்க்குதுன்னு வச்சுங்க. புதுசாக நம்மளுக்கு வேணும் ஒரு தலைவர் வேணும்னா, புதுசாக வர்ற தலைவர்னா என்ன, அவர் எப்படி இருக்கணும்? ஏங்க, Vijay வந்து சினிமா நடிகர், சினிமாவில் ஒரு நம்ம ரசிக்கிறோம். அவருக்கு பணம் வாங்கிக்கிட்டு வந்து விதவிதமாக நடிக்கிறாரு. அவரும் நல்லா சம்பளம் வாங்கிக்கிறாரு, நடிக்கிறாரு, அவ்வளோதான். அப்போ அவர் நடிக்கிறார் நீ புரிஞ்சுக்கிட்டாங்க பசங்க.
அப்போ நடிக்கிறவர் நடிச்சார், நான் ரசித்தேன். இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அரசியலில் Vijay எப்படி இருக்குன்ற பற்றி உனக்கு என்ன சிந்தனை இருக்கு?
அது இருக்கு சார். ஆனா இப்போ அது நீங்க கரெக்ட் தான். ஆனா இப்போ அவங்க சொல்லக்கூடிய ஜஸ்டிபிகேஷனை நான் சொல்றேன். நீங்க சொன்னீங்க இல்லையா, நிறைய சம்பளம் வாங்கிட்டு வராரு, 250 கோடி ரூபாய் வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு நடிகர் இப்ப இங்க வராருன்னா தேர்தலுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு. அதுல தோத்தும் போயிட்டாருன்னா அந்த செலவு பண்ண காசும் போகுது, இவருடைய சம்பாதிச்ச பேரும் போகுது, அவருடைய அந்த அவ்வளவு தூரம் வந்து அவர் சினிமாவில வந்து ஒரு கேப்பும் விழுந்துரும். அப்போ மக்களுக்காக உண்மையா நல்லது செய்ய தானே வராரு, அந்த நோக்கம் அதுல வெளிப்படுது இல்லையா அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
இப்படி டிஃபைன் பண்ண முடியாதுங்க.
ம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்து அவர் வந்து சம்பாத்தியத்தை விட்டுட்டு வராரு, சம்பாத்தியத்தை விட்டுட்டா வராரு, இது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது.
ம். ம்.
அவர் வந்து ஆயிரக்கணக்கான கோடி சேமித்து வச்சுட்டாரு. எத்தனை தொழில் இருக்குது, என்ன எவ்வளோ கற்பனை இருக்குன்றது யாருக்கும் தெரியாது. இப்போ சம்பாதிச்சதை விட்டுட்டு வர்றாரு, தான் வந்து மொத்தமாக கை கழுவிட்டு வந்துட்டார் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது முதல்ல இதுதான் தப்பான அரசியல்னு சொல்கிறது.
ம்.
அரசியலுக்கான தகுதியை இப்படி ஒப்பிடக்கூடாது.
ம்.
ஒரு படத்தை நடிச்சிட்டு இருந்தாரு, படத்தை அவரே சொல்கிறாரு, நான் வந்து உச்சாணி கும்பல இருந்தேன், அதை விட்டுட்டு வரேன். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அரசியலில் உன் கொள்கை என்னையா? உன்னோட கொள்கை என்ன? நீங்கள் வந்துங்க திமுக விமர்சிக்கிறீங்க, கட்சியை அது நீங்கள் பிஜேபி விமர்சிக்கிறீங்க, எல்லாம் விமர்சிக்கிறீங்க, நிறையா தலைவர்கள் ஏற்றுக்கொண்டீங்க. உங்கள் கொள்கை என்ன? உங்கள் கொள்கை என்ன? திமுகவை திட்டுறது மட்டும்தான் உங்கள் கொள்கையா? தோழர் திருமாவளவன் சொன்னார், திமுகவை திட்டுறது மட்டும் தான் செய்கிறீங்க, நீங்கள் வேறு என்ன செய்றீங்க? உங்கள் கொள்கையை நீங்கள் எங்கேயுமே பேசலையே நீங்கள். அப்போ ஒரு மனிதன் ஒரு கட்சியை ஒரு கட்சியின் தலைவனாக பார்க்கக்கூடிய ஒரு இளைஞன், எப்போ நீ ரைட்டு, உன்னை ரசித்தான் பண்ணான் நடித்தான் ஓகே, ஆனால் நீ வந்து அரசியலுக்கு வந்துட்ட, கொள்கை என்ன அப்படின்னு ஏன் கேள்வி கேட்கல? ஒரு ரசிகனாக இருந்த ஒரு மனிதன், ஒரு இளைஞன், ஒரு மாணவன், நீ வந்து ஒரு அரசியல்வாதியாக எனக்கான தலைவராக வரும்போது உன் கொள்கை என்ன என்று கேள்வி கேட்பதற்கு நான் ஏன் மறந்துட்டேன்? அப்போ நான் எனக்கு அதை பற்றியான சிந்தனையே கிடையாது. அதான் சொன்னேன் நான் உங்களுக்கு, கள்ளக்குறிச்சியில் ஒரு பையன், கள்ளக்குறிச்சியில் ஒரு பகுதியில் ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்த பையன், அவர் வந்து கட்சியிலேருந்து விலக, இந்த 41 பேர் இறப்பு சம்பவத்துக்கு பிறகு விலகிறார். நான் கூட வீடியோ போட்டிருப்பேன். அவர் தன்னை வந்து இந்த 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 Vijay ஐ வந்து வேறுபடுத்தி பார்க்குறாரு. சினிமா நடிகராக இருந்த Vijay யும் அவர் வந்து அரசியலுக்கு வந்ததை வேறுபடுத்தி அவர் பார்க்குறாரு. அப்போ வேறுபடுத்தி பார்த்து எதெல்லாம் தப்பு, முதல் மாநாட்டிலிருந்து இது வரைக்கும் வந்து எப்படிலாம் தப்பு நடந்திருக்கு, அப்போ இந்த கட்சி வந்து ஒரு அரசியலுக்கு தகுதியற்ற கட்சி அப்படின்னு முடிவுக்கு போய் தான் அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த காடை கிழிச்சு போட்டுட்டு வெளியே வர்றார். அப்போ என்ன செய்கிறாரு, ஒரு இளைஞன் ஒரு பிரச்சனையை பரிசீலிக்கின்றான், பகுத்து பார்க்குறான். எது சரி தவறுன்றதை பகுத்து பார்ப்பது என்பது தேவையா இருக்குன்னு சொல்கிறோம் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும். நீங்கள் யார் வேணாலும் கட்சியை வச்சுங்க, யார் தலைவராலும் வச்சுங்க, அந்த தலைவர் உண்மையிலே ஒரு அரசியல் தலைவரா, அவர் உண்மையிலே மக்களுக்கு சேவை செய்வாரா அப்படின்ற அரசியல் புரிதலோடு ஒரு அரசியல் தலைவரை நீ பார்க்கணும்ல.
ஆனால் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன ரசிகராக தான் பார்க்குறீங்க, நீங்கள் என்ன வந்து சினிமா கதாநாயகனாக தான் பார்க்குறீங்க, அதுதான் பிரச்சனைன்னு சொல்கிறோம். அதுக்காக வந்து அந்த மாணவர்களை இளைஞர்களை நான் குற்றம் சொல்ல வரல, அணில் குஞ்சுன்னு சொல்ல வரல நான். அதே மாதிரி வந்து தற்குறிகள் சொல்ல, இது வந்து தப்பு. அந்த மாணவர்கள் அப்படி உருவாகி இருப்பதற்கு இந்த சமூகம் தான் பொறுப்பேற்க வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரத்தில் யார் இருந்தார்களோ அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். குற்றம் சொல்லுவதாக இருந்தால் அவரை தான் சொல்லணும் ஒழிய மாணவர்களையும் இளைஞர்களையும் சொல்லுவது மகா தவறு.
இப்ப ஆரம்பத்துல நீங்க ஆட்சி அதிகாரம்னு பாத்தீங்கன்னா திமுகவா இருக்கட்டும், தமிழ் தேசியத்தின் அடிப்படையில நம்ம ஒரு வெளிப்பாடா பார்க்கணும்னா இந்த ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கட்டும். இப்போ அந்த திமுகவும் ஆரம்பத்துல திராவிடியன் மூமெண்ட்டுக்கு காரணமா இளைஞர்கள் தான் வந்து அதுல பெரிய உறுதுணையா இருந்திருக்காங்க. அவங்க தான் அடிப்படையா இருந்து செயல்பட்டிருக்காங்க. இப்போ இதுலயும் இளைஞர்கள் வந்து அதை யோசிச்சுதான் வந்து அவ்வளவு பெரிய போராட்டத்தையே நடத்தி முடிச்சாங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ இளைஞர்கள் அப்படின்றவங்க அரசியல் படுத்தப்பட்டுதான் இருந்திருந்திருக்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயம் உருவாச்சு?
அதாங்க, அது வந்து எல்லாரையும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. பெரும்பகுதி இளைஞர்கள் அப்படி இருக்காங்கன்றதான் நம்ம சொல்லணும். பெரும்பகுதி இளைஞர்கள் அரசியலற்றவர்களாக இருக்காங்கன்றா அது ஒரு அரசியல், இது ஒரு அரசியலுங்க. பொதுவாகவே மாணவர்கள், இளைஞர்கள், வருங்கால சந்ததிகள் அரசியல் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதில் வந்து ஒரு அரசியல் இருக்கு.
என்ன அரசியல்?
பொதுவாக இப்போ நீங்கள் இந்த நாட்டில் என்ன வகையான அரசியல் பொருளாதாரம் இருக்குது, இந்த நாட்டில் வந்து அரசாங்கம் வந்து யாருக்கு வேலை செய்யுது, உண்மையிலேயே மக்களுக்கு வேலை செய்யுதா? அப்போ மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய அரசாங்கம் வர வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இன்றைக்கி இந்த நாட்டில் இந்த பொருளாதார கொள்கை என்ன இருக்குது? இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்ற ஒரு குளோபலைசேஷன் வந்து ஒரு ப்ரைவேட்டைசேஷன் இருக்குது.
பிரைவேடைசேஷன்.
ப்ரைவேட்டைசேஷன் இருக்கும்போது இந்த ப்ரைவேட்டைசேஷன் தான் மக்களோட வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது அப்படின்ற புரிதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் Vijay யை எப்படி பார்ப்பீங்க? Vijay நீங்கள் கேள்வி எழுப்புவீங்கல்ல, இங்கே வாங்க சார், நீங்கள் வந்துட்டீங்க அரசியலுக்கு சார், அரசியல் உங்கள் கொள்கை என்ன சார்? நம்ம நாட்டில் வந்து இப்படி ஒரு கொள்கை இருக்குது சார், இந்த கொள்கையை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்? இந்த கொள்கையை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
ம்.
இதை நீங்கள் கேள்வி எழுப்பணும்ல. அப்போ இதை பற்றி நீங்கள் புரிதல் இருந்தால் தான் நீங்கள் கேள்வி எழுப்புவீங்க. உண்மையிலே இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியுங்க.
ம்.
அப்போ பெரும்பகுதியான அதுக்காக எல்லாருக்கும் இல்லை அப்படின்னு. இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எடுத்துக்கங்க, ஸ்டெர்லைட் போராட்டத்தை எடுத்துங்கன்னா, நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது ஒரு அரசியல் ரீதியான முழக்கங்களை உள்ளடக்கிய போராட்டம் தான், அது மறுக்க முடியாது. ஆனால் அதெல்லாம் அந்த பாதிப்புகளை இருந்து அதை வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க மக்கள்.
கண்டிப்பா.
பெப்சி கொக்கோ கோலா குடிக்கக்கூடாது அப்படின்றத தூக்கி போடுறாங்க. அமெரிக்க பொருள்களை நிராகரிக்கணும், அந்நிய பொருளை நிராகரிக்கணுன்றது பொதுவிலேயே மக்கள் இருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு. அது எங்களை போன்ற அரசியல் சக்திகளுடைய இது நாங்கள் எங்கள் நடவடிக்கை இருக்கு இல்லையா, எங்களுக்கு வந்து பெருசாக இம்பாக்ட் பண்ணுமா அப்படின்னு தெரியாது. ஆனால் எங்கள் நடவடிக்கைகளும் அந்த இளைஞர்களை இம்பாக்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சரி சார், இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இந்த சொசைட்டில இருந்து உருவான இந்த இளைஞர்கள் Vijay எப்படி பாக்குறாரு, Vijay யை வந்து எப்படி பாக்குறாங்க, அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்க இப்ப பண்ணிருக்கணும், ஆனா அதெல்லாம் கேட்கல, அதை பத்தி தெரியலன்னு சொல்றீங்களே. Vijay தன்னை வந்து எப்படிப்பட்ட அரசியல்வாதியா காமிச்சுக்கணும்னு நினைக்கிறாரு, எப்படிப்பட்ட அரசியல்வாதியா இருக்கிறாரு?
கரூர் சம்பவம் முன்னாடியும் சரி, கரூர் சம்பவம் பின்னாடியும் சரி, அதை பத்தி சொல்லுங்க.
அதாங்க, அவர் ஒரு சினிமா பிம்பத்தை தாங்க இன்னைக்கு வரைக்கும் கட்டமைச்சிட்டு இருக்காரு. சினிமா பிம்பம் உடையக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கார். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவர் இறங்கி மக்கள்கிட்ட வர்றதில்லை, இறங்கி தொண்டன்கிட்ட பேசுறதில்லை. அப்போ தொண்டன்றிருந்து தன்னை வந்து மறைத்து கொண்டு ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு தேவதூதர் போல அப்படி என்ன தலைவனை பார்த்தா போதியா, அவர் சிரிச்சா போதியான்ற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு.
ஸோ நீங்க அரசியல் படுத்திட்டீங்கன்னா அவரும் கீழே வந்து நிக்க, அதனால இப்படியே இருக்கட்டும் இந்த கூட்டம்.
ஆமாம், கீழே இறங்கி வரணும்ல. நீ வந்து எல்லா வசதியும் பொருந்திய ஒரு பெரிய பஸ்ஸுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கு, உள்ள எல்லா வசதியும் இருக்கும். தொண்டை வந்து தண்ணியெல்லாம் வெளியே கிடக்காயா, தண்ணியில் அவன் செத்துக்கிட்டு இருக்கான் அவன். ஆனால் நீ உள்ள எல்லா வசதியும் உன்னை பார்க்க வந்தவன் செத்துக்கிட்டு இருக்கான், நீ உள்ள எல்லா வசதியும் அனுபவிச்சுட்டு உட்காந்துருக்குன்னா என்ன தலைவன் நீயே? அப்போ உனக்கு என்ன மனநிலை இருக்கு? நீ இன்னும் அந்த சினிமா மனநிலையில் ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு உளவியல் பிரச்சனையே உனக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சினிமா கதாநாயகன் தான் இன்னும் நீ இருக்கிற ஒழிய உனக்கு ஒரு அரசியல்வாதியாக நீ இல்லை. அப்போ அந்த பிம்பத்தை பாதுகாத்து ஒரு கட்சி நடத்தினான்னு விரும்புகிறார் அவர்.
ஓகே. ஸோ இதுக்கான முற்றுப்புள்ளி அப்படின்றது இப்ப சொல்றாங்க இல்லையா சார், ஐடியாலஜி இல்லாத கட்சியோ தலைவரோ வந்து நீண்ட பயணத்துக்கு வந்து உதவாது அப்படின்றது இருக்கு இல்லையா? அது இவருக்கு பொருந்துமா, இல்ல மாற்றிக்கொண்டால் நகருமா, இல்ல இப்படியே இருந்தாலும் கூட இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களினுடைய சக்தியின் காரணமாக அவர் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல எப்படி? அதை பத்தி சொல்லுங்க.
அதாங்க, நம்ம நாட்டை பொறுத்த வரையிலும் யார் பெரிய ஐடியாலஜி தலைவர்லாம் கிடையாது. இப்போ ஜெயலலிதா வந்து வெற்றி பெற்றாங்கன்னா என்ன பயங்கரமாக ஐடியாலஜி அவங்களுக்கு இருந்துச்சா? இல்லை, கிடையாதுங்க. நிறையா இது போன்ற சினிமா பாணி அரசியல் அப்படின்றதும் அது வந்து நம்ம நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின்னு தான் சொல்லணும். நம்ம எம்ஜிஆர் காலத்துலேருந்து நீங்கள் வந்து ஏன் கருணாநிதியே சினிமாக்காரர் தான்.
ஆமா.
அப்போ எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா நீங்கள் எடுத்து பாருங்கள், இங்கே சிஎம் அப்புறம் எடுத்து பாருங்கள், திராவிட அரசியல் இருக்கக்கூடிய எல்லா சிஎம்சி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சினிமாவில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். அப்போ சினிமாவிலிருந்து தான் ஒரு அட்டாச்மெண்ட் என்பது. அப்போ சினிமா ரசிகர்கள் ஒரு தனிநபரை பற்றியான அதன் மீது இருக்க பிரியத்தை வைத்து வந்து அரசியல் பண்ணுறதுன்றது நம்ம நாட்டில் இருக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது. ஜெயலலிதாவை பற்றி ஜெயலலிதாவுக்கு செல்வாக்கு இருந்துச்சுன்னு சொல்கிறோம், என்ன மதிப்பீடு இருந்துச்சு? ஜெயலலிதா வந்து அவ்வளோ சொத்து சேர்த்தாங்க, அவங்க மேலே குற்ற வழக்கு இருந்துச்சு, டான்சி ஊழல் இருந்துச்சு. ஏன் பெங்களூர் நீதிமன்றத்தை தண்டிக்கப்பட்டாங்க. அவங்கள வந்து சீஸ் பண்ணி எடுக்கும்போது ஆயிரக்கணக்கான ஜோடி செருப்புகள், ஆயிரக்கணக்கான ஜோடி சேலைகள், விதவிதமான நகை ஆபரணங்கள் இதெல்லாம் எடுத்தாங்க. ஆனால் அவங்க சம்பளம் வாங்கினது ₹1 தான் வாங்கினாங்க. அதே மாதிரி மகாமகத்தில் போய் இதே மாதிரி 50 பேரை கொலை பண்ணாங்க, கொண்டாங்க, கூட்ட நெரிசலில் செத்தாங்க 50 பேர். என்ன மதிப்பீடு வச்சுருக்காங்க அவங்கள பற்றி? இல்லை. அப்போ என்ன ஆனால் அவங்களுக்கு ஒரு பிம்பத்தை தான் அவங்களும் வச்சுருந்தாங்க. ஒரு அரசியலில் ஒரு நடிகைன்ற பிம்பம்ன்றது அவங்களுக்கு இருந்துச்சு. அம்மா எப்படி இருக்காங்க பாரப்பா, ஜம்முன்னு இருக்காங்க பாரப்பா, லைட் அவங்களும் லைட்டை போட்டிருந்தா வந்தாங்க, வருவாங்க, பார்த்துருப்பீங்க, வண்டியெல்லாம் லைட் போட்டிருப்பாங்க, பளிச்சுன்னு மூஞ்சி தெரியும். அப்போ அரசியல் என்ன, அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன மக்களுக்கு செய்கிறாங்க, அவங்க நடவடிக்கைகள் என்ன, அந்த நடவடிக்கையிலிருந்து அவங்க மக்களுக்கு அரசியலுக்கு பொருத்தமானவங்களா இல்லையான்றதை முடிவு பண்ணணும்ல. அப்படி முடிவு பண்ணுறதை வந்து பெரும்பாலும் நம்ம தமிழ்நாட்டில் இல்லாமல் தானே இருக்குது. அதனால தான் நம்ம இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் சந்திக்கின்ற அவலம் ஏற்படுது.
ஸோ இது கண்டினியூ தான் ஆகும்.
கண்டினியூ. அதுக்கு என்ன செய்யணும்னா சமூகத்தில் வந்து அந்த மாற்றத்தை நான் அமைப்புகள், இப்போ எங்களை போன்ற அமைப்புகள், நாங்கள் போய் இளைஞரை சந்திக்கிறோம், பேசுகிறோம், பண்ணுறோம். எங்களை போன்ற ஒரு முற்போக்கான அமைப்புகள் மாணவர்கள் இளைஞர்கள்ட்ட அரசியலில் வந்து கற்றுக் கொடுப்பது என்பது மூலமாகத்தான் குறைஞ்சபட்ச இளைஞர்கள் வந்து அந்த அரசியல் ரீதியாக வளர்க்கப்பட்டு இருக்காங்க. அப்போ சமூகத்தில் அதுக்கான மாற்றம் வந்தால் தாங்க நீங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோடு வந்து ஒரு இளைஞர்கள் உருவாவாங்க. அப்போ நீங்கள் படிக்கிற இடத்துல நீங்கள் வந்து உங்களோட பழக்க வழக்கங்களில் எல்லாத்துலேயும் அரசியல் இருக்கும். நீங்கள் போய் ஒரு கல்லூரியில் போய் ஒரு மாணவனை கூப்பிட்டு அரசியல் தெரியுமானா தெரியும்னு சொல்லணும்ல. தெரியாது இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும். நீங்கள் ஒரு கல்லூரியில் போய் அவனுக்கு வந்து ஒரு பிஏ படிப்பான், ஒரு டெக்னாலஜிக்கலாக அவன் எல்லா நாலேஜும் வச்சுருப்பான், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அதே மாதிரி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீனத்தை எல்லாம் அப்டேட் பண்ணுறவனாக இருப்பான், அதிலெல்லாம் மாற்றுக்கருத்தே கிடையாது. என்ன அரசியல் தெரியுமான்னு கேட்டால் சிரிக்கிறாங்க பசங்க. அதை பற்றி ரொம்ப மேலோட்டமான அறிவு தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் அரசியலில் வந்து ஊழல் இருக்குது பண்ணுது அப்படி கூட தெரிஞ்சுக்கிறது கூட விரும்புறது இல்லைன்றதான் இன்றைக்கி. ஏன்னா அதுக்கு என்ன காரணம், அவங்கள தான் சொல்கிறேன், அவங்கள குற்றமே சொல்ல முடியாது.
நெகோஷியேட் பண்றாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்?
எப்படி சொல்கிறீங்க?
அதாவது எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லை, இதை எதுக்கு நான் தெரிஞ்சுக்கணும்?
ஆமாம் ஆமாம், அது அது வந்து அது
நல்லா சாப்பிட்டோம், நல்லா வளரணும், நல்ல ஒரு ஃபாரின் போயிடணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது.
ஆமாம் ஆமாம்
குரோத்ல முன்னேற்றத்துல அந்த மாதிரியான ஒரு கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அதுல வந்து அவங்களுடைய எண்ணங்கள் இருக்குன்றதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. இதை போய் தெரிஞ்சுக்கிறதுக்கே விரும்புறது இல்லை.
விரும்புறதுன்றது அவங்க விருப்பம் இல்லை, அப்படி தான் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு.
ஓகே.
அரசியலை தெரிஞ்சுக்காதான் தான் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அரசியல் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லலை. நீ வந்து நீ வந்து மெக்கானிக்கல் படுறான்னு சொல்கிறோம்ல, நீ வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படுறான்னு சொல்கிறோம்ல, சீரியஸாக சொல்கிறோம்ல, அதில் அவனும் சீரியஸாக ஏய் அரசியல் தெரிஞ்சுக்கப்பான்னு சொல்கிறோமா? அது எல்லாத்தையும் விட சீரியஸான அரசியல் தாங்க. அதை பற்றி சப்ஜெக்ட் வச்சுருக்கோமா நம்ம? ஏதாவது மார்க்சியம்னா என்ன, பெரியாரியம்னா என்ன அப்படின்னு ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா? திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னு ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா? எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு வைங்கன்ற நான் படிக்கிட்டு மக்கள் என்ன கெட்டு போக போகுது? அதில் பல்வேறு கருத்துக்கள், அரசியல் கருத்துக்கள் இருக்கட்டும், ஒவ்வொன்றும் ஒரு அரசியல் சார்ந்த விஷயம் தான். தமிழ் தேசியம் எடுத்துக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம், தெரியாமல் வச்சிருக்கீங்களே நீங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதுல எது வேணும்னு அவன் தேர்ந்தெடுத்துக்கட்டும். ஓகே
அதுதான் வந்து நம்ம மாணவர்களையும் இளைஞர்களையும் குறை சொல்வது, அவர்களை இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி செல்வது வந்து கண்டிக்கத்தக்கது. யார் செய்தாலும் இதற்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டியவர்கள் வந்து இந்த காலகட்டங்களில் மாணவர்களை வளர்த்த அரசியல் சக்திகள் தான். இங்கே அதிகாரத்தில் இருந்தவர்கள் தான் பொறுப்பேற்கணும்.
Okay sir. மாணவர்கள் வந்து அரசியல் தெரிஞ்சுக்கணும், அந்த சமூகம் தான் அவங்கள வளர்த்தெடுக்குது, அரசியல் கட்சிகளுக்கு அதுக்கு பொறுப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு முக்கியமான கருத்தை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு நன்றி.
நன்றி.